இளம் வயதில் எலும்பு தேய்மானம் காணப்படுவது கவலையை ஏற்படுத்தும் நிலை. வழல ஆல மாதவிடாய் நிறைவுக்கு பின் ஏற்படும் இந்த பிரச்சனை இப்போது இருபது முப்பது வயதினருக்கும் பரவியுள்ளது. கழுத்து, முதுகு மற்றும் மூட்டு வலிகள் அதிகரிக்கின்றன. இதற்கான முக்கிய காரணம் உடலுக்கு தேவையான வைட்டமின் டி, கால்சியம் குறைவாக இருப்பதே. நாம் சூரிய ஒளியை குறைவாகவே பெறுகிறோம். அதிக நேரம் உள்ளறைகளில் ஏ சி இடங்களில் வேலை செய்வது, இரவு நேர தூக்க குறைபாடு, தவறான உணவு பழக்கங்களும் காரணம். அதிக உப்பு, நொறுக்கு தீனி, பாக்ஸ் உணவுகள், குளிர்பானங்கள் ஆகியவை அதிகம் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பால், கீரைகள், சிறுதானியங்கள், முருங்கைக்காய், பீட்ரூட், வெண்டைக்காய் போன்றவை மிகுந்த கால்சியம் கொண்டவை. எள், கேழ்வரகு போன்ற உணவுகள் சிறந்த தேர்வுகள். பிரண்டை எனும் மூலிகை எலும்பு வலிமையை பெருக்குகிறது. இன்னும் ஒரு முக்கிய அம்சம் உடற்பயிற்சி. யோகா, நடை, விளையாட்டு போன்றவை எலும்புகளுக்கு உறுதி தரும். இன்று இளம்பெண்கள் ஒல்லியான தோற்றத்திற்கு முக்கியத்துவம் தருகிறார்கள். ஆனால் வலுவான உடல்தான் உண்மையான அழகு. இளம் வயதில் எலும்புகளை பேணுவது பிற்காலத்தில் நோயின்றி வாழும் அடித்தளம்.